எனக்கு அடிக்கடி முடி கொட்டுது, எனக்கு இள வயசுலேயே நரை வந்திருக்குது, பொடுகு நிறைய இருக்குது, பேன் நிறைய இருக்குது, தலைமுடியோட டெக்ஸ்சர் நல்லா இல்லை, எனக்கு கூந்தல் வழவழப்பா இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் சொல்ல கேட்கிறோம். முதல்லாம் பெரியவங்களுக்கு தான் வந்துட்டு இருந்தது. இந்த இளைஞர்களுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி பிரச்சனை வர ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி பிரச்சனைக்கு என்ன செய்யலாம்னா, கூந்தல் அழகா இருக்கணும், அதே நேரத்துல அடர்த்தியாவும் இருக்கணும், வேர் நல்லா இருக்கணும். கூந்தலோட வேர் நல்லா இருந்தாதான் கூந்தல் ஆரோக்கியமா இருக்க முடியும். இதுக்கு நம்முடைய பாரம்பரிய மூலிகை பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணியை அடிப்படையாக வச்சு இந்த ரோஹிணி வந்து ஹேர் டோன் அப்படின்ற ஒரு கூந்தல் தைலத்தை கொடுத்திருக்காங்க. இதுல இன்னும் அவுரி, செம்பருத்தி, ந- நன்னாரி போன்ற பல விதமான மூலிகைகளை இதுல கலந்துருக்கிறாங்க. இந்த மூலிகை தைலத்தை நம்ம ரெகுலரா பயன்படுத்திட்டு வரும்பொழுது, குறிப்பா அந்த எண்ணெயை எடுத்து அந்த மயிர்கால்கள்ல நல்லா படுற மாதிரி ஒரு மசாஜ் மாதிரி ஒரு ஜென்டலா தேய்க்கும் போது, எண்ணெய் தேய்க்கிறதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் எடுத்துட்டு இந்த ஹேர் டோன் தைலத்தை வந்து நம்ம தலையில தேய்ச்சிட்டு வரும்பொழுது கூந்தல் ஆரோக்கியமாகவும் அடர்த்தியாகவும் வரும். ரோஹிணி குளோபல் வழங்கும் ஹேர் டோன்.